ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, சர்ப்ரைஸ் என்னென்ன இருக்குங்கிறத டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக தனித்துவமாக பார்க்க போகிறோம் ராசி பலன்களை. ஸோ இதனால உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்குங்க. முழு பலன்களை பெறுவதற்கு முழுமையாக ஸ்கிப் பண்ணாம வீடியோவை பாருங்க. நமது சேனலோட எப்போதுமே இணைந்திருக்க வேண்டியது ரொம்ப அவசியங்க. அதனால இப்பவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டுருங்க. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் முதல் நாள். இன்றைய தினம் தமிழ் மாத பிறப்புங்க. இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. சதுர்த்தி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் விரதம் இருந்து விநாயகரை வழிபடுவது சிறப்புங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரனுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. ஐந்து குடையவன் ஆறாம் இடத்துல இருக்கிறார், ஒன்பது குடையவன் ஐந்தாம் இடத்துல இருக்காருங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக தான் இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்களுக்கு டக்கு டக்குன்னு தேவையான உதவிகள்லாம் தக்க தருணத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு அமைந்திருக்க நண்பர்களே. அது மூலமாக உங்களது காரியங்கள் பலவற்றை நீங்கள் வந்து சாதித்துக் கொள்ள முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல நாள் இன்றைய தினம். அதனால நிறைய காரியங்களை இன்னைக்கு நீங்க ஆரம்பிங்க. ஆரம்பிச்சீங்கன்னா போதும், உங்களுக்கு தேவையான உதவிகள் தானாக வந்து சேருங்க. ஏன்னா உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு நிறைய பேர் இன்னைக்கு காத்திருக்காங்க. அதனால நிறைய காரியங்களை உங்களால் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களை வேலையில் சிறப்பாக முடிக்கும் போது உங்களுக்கு தேவையான புகழும் வந்து சேரும், செல்வமும் வந்து சேரும் நண்பர்களே. வருமானம் ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக உங்களுக்கு அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது. மேலும் கூடவே வந்து பாத்தீங்கன்னா கௌரவம், பெயர், புகழ் எல்லாமே கிடைக்குங்க. அதனால உங்களுக்கு வெற்றிகள் மற்றும் புகழ் நிறைந்த அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். செல்வாக்கு மேம்படக்கூடிய கெத்தான ஒரு நாள் கூட சொல்லலாம். அற்புதமான ஒரு நல்ல சூழ்நிலை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறைய காரியங்களை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நல்ல நல்ல வாய்ப்புகள் வந்து உங்க வாசக்கதவை தட்டும். ஒரு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை நீங்க சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அந்த மாதிரி நல்ல வாய்ப்புகள் வருங்க இன்னைக்கு, அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அடிப்படை வசதிகள் என்ன? வீடு இருக்கிறதுக்கு ஒரு வீடு, சாப்பிட்றதுக்கு நல்ல ஒரு சாப்பாடு, உடுத்துவதற்கு நல்ல உடை போன்ற எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, இன்ஃபேக்ட் வந்து அடிப்படை வசதிகள்லாம் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. எனவே சிறந்த ஒரு நாள், இதை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டு நிறைய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல முன்னேற்றங்கள் அபரிமிதமாக கிடைக்குங்க. வியாபார ரீதியாக நல்ல தன வரவுகளும் வந்து சேரும். உங்களது வியாபாரத்தை வந்து பெரிதாக நீங்கள் விரிவுபடுத்த முடியும். அதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் உருவாகுங்க. புதுசாக பிரான்ச் கூட உங்களால் ஆரம்பிக்க முடியும். ஸோ இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
லாபகரமான நல்ல சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்கிற நண்பர்களே. மனசுல புதுவிதமான ஒரு டார்கெட் எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவீங்க. இன்னைக்கு புதுவிதமான லட்சியங்கள்லாம் இன்னைக்கு உருவாகக்கூடிய யோகம் இன்னைக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கிற நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. எங்க போய் உயர்கல்வி படிச்சா எந்த விதமான பெனிஃபிட் கிடைக்கும், எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆர்வம் இருக்கு, எந்த துறையில ஆர்வம் இருக்கு, அந்த மாதிரி உங்களை பற்றி நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய உயர்கல்வி குறித்த நல்ல ஒரு சிறப்பான சிந்தனை வளம் பெறக்கூடிய சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதனால மாணவர்களை அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இன்னைக்கு நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னா நீங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்க ஃபிளெக்சிபிளாக நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இந்த தினம் நீங்க வந்து இயல்பாகவே வந்து எந்த ஒரு விஷயத்திலும் சீக்கிரமாக தான் செயல்படுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் வியாபாரிகள் வாடிக்கையாளருடைய எண்ண ஓட்டங்களை புரிந்து கொள்ளக்கூடிய சக்திகளும் இன்னைக்கு நீங்க கிடைக்கப்படுவீங்க. எனவே அது மூலமாக வியாபார முன்னேற்றம் சிறப்பாக அமையுங்க. அற்புதமான ஒரு காலகட்டம் இன்றைய தினம் அமைந்திருக்கு நண்பர்களே. மனசை மட்டும் ஆரோக்கியமா வச்சுக்கோங்க. மனசுல தேவையில்லாத குப்பைகள்லாம் நீங்க கொண்டு வரக்கூடாது. ஏன்னா ஆன்மீக வாழ்வுக்கு முதற்கட்ட தேவைங்கிறது மனசை ஆரோக்கியமா பராமரிக்கிறது தான். ஏன்னா நல்லது கெட்டது எல்லாமே அது வழியா தான் உள்ள வரும், மனசு வழியா தான் உள்ள வருங்கிறதுனால நீங்கள் மனசை ஆரோக்கியமா வச்சுக்கோங்க நண்பர்களே. உங்களுக்கு முதற்கட்ட தேவையான ஒரு மன நிம்மதி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் நண்பர்களே. பணம் எங்கெங்க போகுது, எப்படி எல்லாம் செலவாகுது அப்படின்றதெல்லாம் நீங்க கண்காணிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ பணத்தை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக செலவிட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இயல்பாகவே சிக்கன குணம் உங்ககிட்ட இருந்தாலும் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்றது, எந்தெந்த வகையில பணம் போறதுங்கிறத தெரிஞ்சுக்கிறது ரொம்ப அவசியம் நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்கள் சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக உங்க காதல் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்வீங்க. ஆனா உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான ஒரு காதல் வாழ்க்கை தாங்க இன்னைக்கு காத்திருக்கிறது நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த காதலரின் கண்கள் சிறப்பான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்ல காத்திருக்கிறது. அதனால சர்ப்ரைஸான ஒரு நாள் இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிக மிக இனிமையாக அமையுங்க. உங்க காதலர் கூட அதிகமான நேரத்தை நீங்க வந்து செலவிடுறது உங்களுக்கு நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வந்து சிக்கனமாக இருக்கணுங்க. அப்பதான் வந்து நீங்க வந்து பணத்தை வந்து எங்கெங்க போகுதுங்கிறத நீங்க ஜாக்கிரதையா பராமரிச்சீங்கன்னா தான் உங்களுக்கு தனிப்பட்ட வாழ்க்கையில நல்ல முக்கியமான மாற்றங்களை வந்து அது ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. நீங்கள் வந்து சிக்கனமாக செயல்பட்டு அதிகமான வெற்றிகளை மட்டுமல்ல குடும்பத்திற்கு நல்ல ஒரு குதூகலத்தையும் கொண்டு வர முடியும் நண்பர்களே. அற்புதமான நாள் இன்றைய தினம். எனவே பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. புதிதாக ஏதாவது கூட்டு முயற்சிகள் செய்ய போறீங்க அப்படின்னா அந்த மாதிரி முயற்சிகளை இன்னைக்கு நீங்க செய்ய வேண்டாங்க. புதுசா பார்ட்னர்ஷிப்லாம் சேர்றதுக்கு இது உகந்த நாள் அல்ல. அதனால நீங்க பொறுமையாக தான் இருக்கணும். பார்ட்னர்ஷிப் புதுசாக எதுவும் இப்போ சேர்த்திக்காதீங்க. ஓய்வு நேரத்துல நீங்க வந்து முக்கியமான சில வேலைகளை முடிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சில இடைஞ்சல்கள் வரலாங்க, தேவையற்ற வேலைகள்லாம் வரலாம். அதனால ஓய்வு நேரம் கொஞ்சம் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு நல்ல கலர்ஃபுல்லான ஒரு கலர்ஃபுல்லான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் சொல்லலாங்க. இல்லற வாழ்க்கையில இந்த தினம் உங்களுக்கு மிகச்சிறப்பாக இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த சாராம்சத்தை நீங்க உணரக்கூடிய சிறப்பான ஒரு அற்புதமான மனநிலை மன வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொண்டு இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்க வாழ்க்கை துணையுடன் அதிகமான நேரத்தை நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக மகிழ்ச்சியாக உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்கிற நண்பர்களே. ஸோ அற்புதமான நாள், புகழ்மிக்க நாள்ங்க. இன்றைய தினம் நல்ல ஒரு கெத்தான நாளாக அமைகிறது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு நிறைய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளுங்கள். சிக்கனமாக இருங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் நீங்கள் இரண்டு விதமான கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ப்ரௌன் கலர், இன்னொன்று கிரே கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் ஃபைவ், ஐந்தாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உயர்கல்வி குறித்த நல்ல ஒரு சிறப்பான சிந்தனைகள் உங்கள் மனசுல இன்னைக்கு உதயமாக, அதனால் மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள் சொல்லலாம். மேலும் புதிய விதமான லட்சியங்களை மனதில் உருவாக்கி கொண்டு நீங்கள் செயல்படக்கூடிய சிறந்த ஒரு நாளாக அமைதி நண்பர்களே. லட்சியங்கள் உருவாகும், புதிய டார்கெட்டை நோக்கி நீங்கள் உழைக்கக்கூடிய ஒரு நல்ல யோகம் உங்களுக்கு இன்றைய தினம் முதல் ஆரம்பிக்குதுங்க. என்ன சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. அனுசம் நட்சத்திரத்துல பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு என்ன ஒத்துழைப்பு வேண்டுமோ எல்லாமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக கிடைக்குங்க. மேலும் உங்களுக்கு கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. கஸ்டமர் கூட உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி தருவாங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். சிக்கனமாக செயல்படுவீங்க. அது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட்டாக நல்ல ஒரு பலமாக அமையுங்க. ஒத்துழைப்பு நிறைந்த நாள். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய நண்பர்கள், உத்தியோகஸ்தர்கள்லாம் இன்னைக்கு கொஞ்சம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஃபிளெக்சிபிளாக நடந்துக்குங்க. கொஞ்சம் சூ சூதானமாக நடந்துக்கிறது இன்னைக்கு ரொம்ப அவசியம் நண்பர்களே. விவேகமாக நடந்து கொள்ள வேண்டும். உங்க சஞ்சலமான சிந்தனைகளால தான் கொஞ்சம் குழப்பம் இருக்குங்க. அதனால அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் தவிர்த்து விட்டு இன்றைய தினம் நீங்க செயல்படுங்க. அதிகமான லாபத்தை ஈட்டக்கூடிய சிறந்த ஒரு நாளுங்க உங்களுக்கு. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.